நெல்லை மாவட்டம் செங்கோட்டை தாலுகா மேக்கரையில் பாயும் அனுமந்த நதியின் குறுக்கே அடவி நயினார் அணை கட்டப்பட்டுள்ளது. 2003ஆம் ஆண்டு திறக்கப்பட்ட இந்த அணையின் மூலம் சுமார் 7500 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுகிறது. இயற்கை எழில் சூழ்ந்துள்ள இந்த அணைக்கட்டிற்கு தமிழகம் மட்டுமின்றி கேரள மாநிலத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். குற்றாலத்தில் சீசன் நேரங்களில் வருகை தரும் சுற்றுலா பயணிகளும் பெருமளவில் அடவி நயினார் அணைக்கட்டு பகுதிக்கு வந்து குளித்து மகிழ்ந்து செல்வது வாடிக்கை. கடந்த சில நாட்களாக அடவி நயினார் அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அணையின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவான 132 அடியை எட்டியுள்ளது. அணை நிரம்பி வழிவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பாசன வசதிக்காக அடவி நயினார் அணை திறக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பெரும்பாலான அணைக்கட்டு பகுதிகள் சுற்றுலாத்தலமாக பராமரிக்கப்பட்டு வரும் நிலையில் அடவி நயினார் அணைக்கட்டு பகுதியில் சுற்றுலா பயணிகளின் வருகையை கருத்தில் கொண்டு சுற்றுலா தலமாக அறிவிக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.